வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தேர்டு யூஸ் பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யூஸ் நம்ம பார்த்துட்டோம், செகண்ட் யூஸ் பார்த்துட்டோம். அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாங்களா? ஞாபகம் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் யூஸ் வந்து for habitual actions, routine work, daily நம்ம அன்றாட செய்யக்கூடிய வேலைகள் ஃபர்ஸ்ட் யூஸில் வந்துடும். செகண்ட் யூஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ட்ரூத், பொதுவான உண்மைகள், ஒருத்தவங்களுடைய பொதுவான உண்மைகள், சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ், அறிவியல் சார்ந்த கோட்பாடுகள், இது எல்லாமே செகண்ட் யூஸில் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தேர்ட் யூஸ் பார்க்க போகிறோம். Fixed time tables. Fixed time டேபிள்ஸ்னால் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க, இது இப்போ தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இது நம்மளால் எது இது நம்ம எதுவும் அதை செய்ய செய்யவோ இல்லை மாற்றவோ முடியாதுங்க. அதுபோல் scheduled for official programs in future, எதிர்காலத்தில் அஃபிஷியல் ப்ரோக்ராம்னா நம்மளோட சொந்த விஷயங்கள் கிடையாதுங்க. ஆஃபீஸ் ஒர்க்கோ இல்லை வந்து பொது நிகழ்வு அந்த மாதிரி இருக்கிற செயல்கள் எல்லாமே ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ஷெட்யூல்டு, ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கிற அஃபிஷியல் ப்ரோக்ராம், இது எல்லாத்துக்குமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்தலாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஃபிக்ஸடு டைம் டேபிள்னா ஏற்கனவே பிளான் பண்ணி இந்த நேரத்துக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்கிற விஷயத்துக்கும், அதுபோல் பொதுவான நிகழ்வு இப்போ இப்போ தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த தேர்டு யூஸ் பயன்படுது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம சென்டென்ஸ் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா புரியும். பார்க்கலாங்களா? ஃபிக்ஸடு டைம் டேபிள்னா இப்போ ட்ரெயின் இத்தனை மணிக்கு புறப்படும், இத்தனை மணிக்கு வரும், எக்ஸாம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ மழை என்னென்ன சீசனில் மழை பெய்யும், என்னென்ன சீசனில் வெயில் அடிக்கும் அப்படின்லாம் சொல்லி, இது நம்மளால் எதுவுமே மாற்றக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இதெல்லாம் இயல்பாக தானாக நிகழக்கூடிய விஷயம். இது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். இப்போ உங்களால் புரியுதுங்களா? இப்போ வாங்க சென்டென்ஸ் பார்க்கலாம். இதனுடைய ஸ்ட்ரக்சர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? உங்களுக்கு தெரியுமா? திரும்ப ஞாபகப்படுத்திக்கலாம். Subject I, we, you, they, இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வந்தாங்கன்னா இவங்க கூட வேர்ப் ஒன்று சேர்க்கணுங்க. பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. இப்போ கோ, கம், ஈட், ஸ்லீப் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்ல வர விஷயத்த நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னும் ஆட் பண்ணிக்கலாம்.
I, we, you, they இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்ப் மட்டும்தான் வரும். அது கூட இஎஸ்ஓ, எஸ்ஓ, ஐஇஎஸ்ஓ வராது. இப்போ யார் கூட இவங்கெல்லாம் வருவாங்க எஸ் இஎஸ்னா he, she, it, ஏதாவது நேம். அவங்க நேம் இப்போ எந்த நேம், இப்போ பாலா அப்படின்னு வந்தால் அவங்க ஹீ, இப்போ பானு அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்க ஷீ. அப்போ இந்த மாதிரி நேம்ஸ் வந்தாலும் அவங்க கூட வேர்ப் ஒன்று சேர்த்து அவங்களோட எஸ்ஓ இல்லது இஎஸ்ஓ அல்லது ஐஇஎஸ்ஓ சேர்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சாதான் நம்மளால் சென்டென்ஸு மேக் பண்ண முடியும், நம்மளால் உருவாக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். ட்ரெயின் காலையில் ஒம்பது மணிக்கு வரும். இப்போ இப்போ ஒருத்தன் கேட்குறாங்க, இந்த பேசஞ்சர் எப்போங்க வரும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்லணும்? நாளை காலைல ஒம்பது மணிக்கு வருங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்படி தானே? அவங்க கேட்குற ட்ரெயின் காலையில் ஒம்பது மணிக்கு வரும். இல்லை தினமும் அந்த அந்த ட்ரெயின் அத்தனை மணிக்கு தான் வரும். ஆனால் அவங்க கேட்கும்போது நாளை இன்னைக்கு அந்த கேட்குற ட்ரெயின் இன்னைக்கு போயிடுச்சு, அப்போ நாளைக்கு தான் திரும்ப வரும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி எப்படி சொல்லலாம்னா, the train the train arrives. ட்ரெயின்ங்கிறது இட்டுங்க. ட்ரெயினுங்கிறது இந்த இடத்துல இட்டாக கன்சிடர் பண்ணணும். The train, அதனால தான் வேர்பு கூட நம்ம என்ன சேர்த்துருக்கோங்க, எஸ் சேர்த்துருக்கோம். The train arrives at nine A M. ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்கிறோம். இதை இது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு ஷெட்யூல்டு. இத்தனை மணிக்கு இந்த ட்ரெயின் வரும்னா அத்தனை மணிக்கு தான் அந்த ட்ரெயின் வரும். இத்தனை மணிக்கு இந்த பஸ்ஸு புறப்படும்னா அத்தனை மணிக்கு தான் அந்த பஸ்ஸு புறப்படும். இதை இதில் வந்து நம்ம எதுவும் இதில் செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக ப்ரெசன்ட் டென்ஸில் அதை பயன்படுத்தி நம்மளால் பேச முடியும், பேசலாம். The train arrives at nine A M. The train வந்து ஒம்பது மணிக்கு வரும். The gate opens at ten A M. இப்போ பெரிய பெரிய காலேஜ் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பத்து மணிக்கு தான் கேட்டு திறக்கணும் அப்படின்னா பத்து மணிக்கு தான் திறப்பாங்க. அஞ்சு மணிக்கு க்ளோஸ் நம்ம வந்து அதனுடைய கேட்டை மூடணும் அப்படின்னா அவங்க எத்தனை மணிக்கு சொல்கிறாங்களோ அத்தனை மணிக்கு தான் அவங்க திறப்பாங்க, மூடுவாங்க. ஓகேங்களா? The gate opens at ten A M சொல்லாங்களா? அடுத்தது பாருங்க, the prime minister The Prime Minister comes on third October. The Prime Minister comes on third October. மூணாம் தேதி பிரைம் மினிஸ்டர் வர்றார். இது ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கிற ஒரு அஃபிஷியல் ப்ரோக்ராம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறோம். The Prime Minister comes on third October. ஓகேங்களா? இன்னொன்று சொல்லலாம். இது போல் நிறைய சென்டென்ஸ் நம்மளால் பேச முடியும். The Chief Minister the Chief Minister inaugurates the function tomorrow. The Chief Minister inaugurates the function tomorrow. The Chief Minister வந்து அந்த ஃபங்க்ஷனை இன்னாக்ரேட் பண்ணுறார், தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். The train arrives at A M at nine A M. The gate opens at ten A M. The Prime Minister comes on third October. The Chief Minister inaugurates the function tomorrow. இது எல்லாமே scheduled for official program, fixed time table. ஓகேங்களா? இதில் இன்னும் வேணாலும் நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாம். அப்போ நமக்கு இன்னும் நல்லா ஈஸியாக புரியும். The flight the flight leaves tomorrow morning. இந்த நாளை காலையில் இந்த பிளே இந்த வந்து ஃப்ளைட்டு வந்து புறப்படும் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏற்கனவே ஃபிக்ஸடு டைம் டேபிள். அந்த நேரத்துக்கு தான் அது புறப்படும்னா அந்த நேரத்துக்கு தான் அது புறப்படும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க.
Exam, இது ஒரு சென்டென்ஸ், இது இது வந்து next sentence. Exam starts at ten A M. Exam வந்து பத்து மணிக்கு ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். Bank, the bank remain closed on public holidays. ஓகேங்களா? Sorry, remains. Bank remains closed on public holidays. இது போல் நம்ம fixed time table, scheduled time டேபிளுக்கு நம்மளால் இது போல் சென்டென்ஸ் வந்து நிறைய மேக் பண்ணி பேச முடியும். இது ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம பேசலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ஃபோர்த் யூஸ். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதுங்களா? தேர்ட் யூஸ் வந்து ஃபிக்ஸடு டைம் டேபிள்ஸ். ஏற்கனவே ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற time table, scheduled for official programs. ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கிற அஃபிஷியல் ப்ரோக்ராமுக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபோர்த் யூஸ் பார்க்கலாம். Fourth use, in clauses in in clauses of time in clauses of time தெரியுதுங்களா note? In clauses of time and condition and condition ஃப்யூச்சரை மீன் பண்ணுங்க. இது எதை மீன் பண்ணுங்க? ஃப்யூச்சர் ஈவெண்ட்ஸை மீன் பண்ணக்கூடிய sentence. In clauses in clauses if clauses of time and condition, இதுக்கு எல்லாத்துக்குமே அது எல்லாமே ஃப்யூச்சரை மீன் பண்ணக்கூடிய சென்டென்ஸுக்கு தான் இந்த ஃபோர்த் யூஸ் வரும். ஓகேங்களா? இன் கிளாஸஸ்னால் if clause, first clause, second clause, zero conditional இதெல்லாம் இருக்குங்களா? First conditional, second conditional, third conditional, இது எல்லாமே நம்ம இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஆஃப் டைம் அண்டு கண்டிஷன், இது எல்லாமே பீரியட் டைம் எப்போ நடக்கும், ஃப்யூச்சரில் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஃபோர்த் யூஸை பயன்படுத்திக்கலாம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம நான் சில சென்டென்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நீ நல்லா படித்தா, நீ நல்லா படிச்சின்னா பாஸ் பண்ணலாம். நீ நல்லா படிச்சின்னா பாஸ் பண்ணலாம். எப்படி சொல்லலாம்? இதுதாங்க clause. If you if you study well, நீ நல்லா படிச்சின்னா you will pass the exam. You will pass the exam. நீ நல்லா படிச்சின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம்? பாஸ் பண்ணலாம். இதான் வந்து if condition கிளாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இது. If you study well you will pass the exam. Second sentence பார்க்கலாம். After you finish, after you finish, நீ முடித்த பிறகு. எதை முடித்த பிறகு? Your work, your homework இல்லை your work, இந்த இடத்துல நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். After you finish your work, உன்னுடைய ஒர்க்கை முடித்த பிறகு நீ என்ன பண்ணலாம்? You can watch T V. உன்னால் டிவி பார்க்க முடியும். எப்போ? உன்னுடைய ஒர்க்கை முடித்த பிறகு உன்னால் டிவி பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரை மீன் பண்ணக்கூடிய சென்டென்ஸு. கண்டிஷன், நீ இதை செஞ்சின்னா இதை செய்யலாம், இதை செய்யலைன்னா இதை நீ செய்ய முடியாது. இது கண்டிஷன் பீரியடு. இப்போ இந்த மாதிரி கண்டிஷன் பீரியடில் சொல்லக்கூடிய சென்டென்ஸ் எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? After you finish your work, நீ இதை முடிச்சின்னா you can watch T V, உன்னால் டிவி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இன்னொன்று பார்க்கலாங்களா? கால்மி, எனக்கு கால் பண்ணு. எப்போ? நீ புறப்படுறதுக்கு முன்னாடியே, பிஃபோர் you leave. நம்ம எங்கேயாவது வெளில இருப்போம், அப்போ நம்ம வீட்டில் யாராவது கிளம்புறாங்கன்னா நீ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கால் பண்ணு. Call me before you leave. Call me before you leave. நீ கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணு. கால் மீ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
Next sentence பாருங்க. When you come tomorrow, when you come tomorrow, please inform me. Please inform. நீ நாளைக்கு வந்த வந்த பொழுது எனக்கு நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, வந்ததுக்கப்புறம் நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படிங்கிற அர்த்தம் தான் இது. When you come tomorrow, please inform me. Next sentence பாருங்க. We will go to the park. We will go to the park. Park. Sorry, when when the rain stops. மழை நிற்கும் பொழுது நம்ம பார்க்குக்கு போவோம். We will go to the park when the rain stops. மழை நின்ன நிற்கும் பொழுது நாங்கள் பார்க்குக்கு போவோம், அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? We will go to the park when the rain stops. Next sentence பார்க்கலாங்களா? Unless we start now, unless we start now, we can't reach on time. We can't reach on time. நம் unless we start now, இப்போ நிம் இப்போ நம்ம ஆரம்பித்தால் ஒழிய, ஆரம்பிக்கலன்னா ஆரம்பித்தால் ஒழிய we can't reach on time. நம்மளால் அங்கே போய் சேர, சரியான நேரத்துக்கு போய் சேர முடியாது, அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? Unless we start now, we can't reach on time. Next sentence பார்க்கலாங்களா? When you reach home, when you reach home, when you reach home, send me a message. Send me a message.
நீ வீட்டுக்கு போன உடனே, அதான் as soon as you reach home அப்படி கூட சொல்லலாம். இந்த வென்னுக்கு பக்கத்தில் as soon as you reach home, நீ வீட்டுக்கு போன உடனே send me a message, எனக்கு வந்து மெசேஜ் பண்ணு, நீ வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான். அப்போ இந்த இன்னைக்கு பார்க்குற தேர்ட் யூஸ் பார்த்தீங்கன்னா fixed time tables scheduled for official programs in future. ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற டைம் டேபிளுக்கும் ஷெட்யூல்டுனா பிளான் பண்ணி வச்சிருக்கிற அஃபிஷியல் ப்ரோக்ராமுக்கும் இந்த இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை பயன்படுத்திக்கலாம். I, we, you, தேலாம் வந்ததுன்னா வேர்பு ஒன் மட்டும்தான் வரும், அது கூட எக்ஸ்டென்ஷன். He, she, இட்டுலாம் வந்துச்சுன்னா வேர்பு கூட எஸ், இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ சேர்க்குற மாதிரி இருக்கும். The train leaves at nine A M. இந்த ட்ரெயின் வந்து ஒம்பது மணிக்கு வரும். The gate opens at ten A M. Gate வந்து பத்து மணிக்கு திறந்திருக்கும். The Prime Minister comes on third October. Prime Minister வந்து அக்டோபர் மூணாம் தேதி வருகிறார். The Chief Minister inaugurates the function tomorrow. நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை சீஃப் மினிஸ்டர் வந்து தொடங்கி வைக்கிறாரு. The flight the flight leaves tomorrow morning. இந்த இந்த விமானம், இந்த அது என்னங்க, ஃப்ளைட்டு வந்து நாளை காலையில் புறப்படும். ஓகேங்களா? Exam starts at ten A M. Exam வந்து பத்து மணிக்கு ஆரம்பிக்கும். Bank remains closed on public holidays. Fourth use பாருங்க, in clauses in clauses of time. Clause if clause தாங்க அது. In clauses of time and condition. இது நடந்தால் இது நடக்கும், இது நடக்கலைன்னா இது நடக்காது. அந்த மாதிரி சொல்லும்போது ஃபியூச்சர் ஈவெண்ட்ஸ் தானே அது குறிக்கும். அந்த மாதிரி சொல்லும்போது ஃபோர்த் யூஸை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். If you study well you will pass the exam. நீ நல்லா படிச்சின்னா உன்னால் பாஸ் பண்ண முடியும், நீ பாஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்கிறோம். After you finish your work, உன்னுடைய ஒர்க்கை நீ முடித்ததுக்கு அப்புறம் you can watch T V, உன்னால் டிவி பார்க்க முடியும். Call me before you leave, நீ புறப்படுறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணு. When you when you come tomorrow please inform me. When you come tomorrow please inform me. We will go to the park when the rain stops. மழை நின் நிற்கும் பொழுது நாங்கள் பார்க்குக்கு போவோம். We will go to the park when the rain stops. இந்த இடத்துல ஆஃப்டர் கூட போட்டுக்கலாம். ஆஃப்டர் the மழை நின்னதுக்கு அப்புறம் நாங்கள் பார்க்குக்கு போவோம். அன்லெஸ் we start now, இப்போ நம்ம தொடங்கலைன்னா we can't reach on.